முருகா சரணம். நம்ம எல்லார் வீட்லேயும் திருப்புகழ் புக் இருக்கும். ஆனால் அது யாரும் படிக்காமல் வச்சுருப்போம். அதில் எதை படிக்கிறதுன்னு தெரியல, எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, படிக்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேர் படிக்கிறதே இல்லை. அதுக்கு நம்ம வந்து மிக முக்கியமான 80 திருப்புகழ் தேர்ந்தெடுத்து அது என்ன பிரச்சனைக்கு நம்ம படிக்கலாம், அதை ஈஸியாக படிக்கிற மாதிரி பதம் பிரித்து போட்டு விளக்க உரையோடு கொடுத்துருக்கோம். ஏன்னா பொருள் உணர்ந்து படித்தாதான் எந்த பதிகத்துக்குமே வந்து பலன் அதிகம். இது மட்டும் இல்லாமல் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி சிறிய சிறிய திருப்புகழ் வந்து ஒரு 15 திருப்புகழ் தொகுத்து போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கடைசியில் வேல்மாறலும் ஒரே அட்டவணையில் வர மாதிரி வந்து சுருக்க வடிவமாக கொடுத்துருக்கோம். ஸோ புத்தகத்தோட அளவு, எழுத்துக்களோட அளவு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உங்களை படிக்க தூண்டுற வகையில் இருக்கிற மாதிரி யோசித்து நேர்த்தியாக பண்ணியிருக்கோம். இது முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தோட அவருடைய விருப்பத்துடன் வெளிவந்த ஒரு புக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த அட்டை கூட முருகப்பெருமான் கனவில் காட்டிய ஒரு புகைப்படம் தான். முருகப்பெருமான் பல பேருடைய கனவுல சென்று வழி நடத்திய ஒரு விஷயம். இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Real Sai Miracles சேனலோட வீடியோ, லேட்டஸ்ட் வீடியோ 4-5 வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய இதை பற்றி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது பிடிஎஃபாக இருக்கும்போதே பல பேர் வந்து இந்த புக்கில் இருக்கிற கோபுரமும் மயிலும் ஆடியதை வந்து உணர்ந்திருக்காங்க. ஸோ இது மாதிரி அவருடைய ஆசீர்வாதம் நிறைந்த இந்த புக்கை வந்து நீங்கள் Real Sai Miracles சேனலை வாங்கிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் whatsapp பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், whatsapp பண்ணுங்கள். ரம்யா சகோதரி உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. முருகா சரணம்.